நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஐயர் மலை அடித்வாரம். இப்பொழுதுதான் படி ஏற துவங்கி இருக்கிறேன். ஓம் நம சிவாய. ரத்தன கிரீஸ்வரர், ஸ்ரீ ரத்தன கிரீஸ்வரர் ஐயர் மலை என்று சொல்வார்கள். ஸோ கேபிள் கார் வந்து 2 நாள் காற்று அதிகமாக இருக்கிற காரணத்தினால இயக்கப்படலை. அதனால் படிக்கட்டு வழியாக தான் செல்லணுன்றது ஐயனுடைய உத்தரவு. அதனால் டிகேஎஸ் படிக்கட்டு வழியாக ஐயர்மலையில் ஏற துவங்கியுள்ளேன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஏன்
ஓம் நம சிவாய,
அங்கங்க வலியுது வலியுதுன்னு உடஞ்சு போகுதா?
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
வலியுது அப்படின்னு அது கட்டிக்கிட்டு அங்க இருக்குது.
ஓம் நம சிவாய. ஐயா ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
பாத்தியா? இது அதுக்குள்ள வலிஞ்சு கீழே போகுதான். அது அரைக்கிறது ஒன்றும் இல்லைப்பா.
ஸோ அடிவாரத்தில் இருக்கக்கூடிய திருக்கோயில்,
இப்படியே நேராக அங்கே போகுது. இங்கே நிறுத்தியாச்சுன்னா அங்கே எப்படி போகும்? இங்கே வழியை நிறுத்தினா தீவனம் போட்டு வச்சிருப்பாங்க.
கீழே முதல் முதல்ல பிள்ளையார் கோயில். பிள்ளையார் கோயிலில் கற்பூரம் ஏற்றிட்டு கீழே இருக்கக்கூடிய வைர பெருமாள் அவரை தரிசனம் பண்ணிட்டு படியேற துவங்கணும்.
கண்டாரி இம்சையா இருக்குது. போ.
ஸோ அப்படியாகத்தான் டிகேஎஸ் முதல்ல கணபதி கோயிலில் கற்பூரம் ஏற்றிட்டு பிறகு வைர பெருமாள் அவரை தரிசனம் செஞ்சிட்டு அவருடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே படி ஏறும் பொழுது ஆஞ்சநேயர் இருக்கார். ஆஞ்சநேயருடைய தரிசனமும் பெற்று அடியேன் அடுத்த நிலைக்கு சிவனுக்கு தீட்சை வாங்குவதற்காக உங்கள் டிகேஎஸ் ஐயர் மலை, குளித்தலையிலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஐயர் மலையில் ரத்தனகிரீஸ்வரனுடைய தீட்சை வாங்க சென்று கொண்டிருக்கிறேன் மக்களே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.